எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோவில் அதுக்கப்புறம் பிக்சர்லேயும் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இது வந்து ஈரோட்டில் பிரஃப் ரோட்டில் இருக்குது. இதே மாதிரி பல ஊரில் சிறுதானிய உணவகங்கிற பேரில் 10ல் 10 ஐட்டம் எடுத்துக்கிட்டால் 7 ஐட்டம் வெள்ளை அரிசியாக இருக்குது. ஆனால் என்னென்ன ஐட்டம் இருக்குது? ஆனால் சுத்தத்துக்கு எதுவும் குறை சொல்லைங்க, சுத்தமாக தான் இருக்குது, ஹைஜீனிக்காக தான் பண்ணுறாங்க. என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி சிறுதானியங்க உணவகங்கிற பேரில் வெள்ளை அரிசி ஐட்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பேருக்கு வந்து ஒரே ஒரு சிறுதானிய கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ராகி இடியாப்பம், இது யாருக்கும் செய்ய அப்படியே ராகி வந்து அப்படியே ரொம்ப சிறுதானியங்கிற மாதிரி, சிறுதானியம் தான் இது, சிறுதானியம்னா வெறும் ராகி மட்டுங்கிற மாதிரியே கிளப்பி விட்டுட்ருக்குறாங்க. இந்த மாதிரி தான் வந்து. ஆனால் மற்ற என்னங்க, மற்ற சாதம்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னு கேட்டால் அது வெள்ளை அரிசிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சேவை ஐட்டம், அதான் அந்த ஒரு மாதிரி இந்த இடியாப்பம் பவுடராக போட்டு பண்ணுவாங்களோ அந்த சேவை ஐட்டம், அது என்னென்னு கேட்டால் வெள்ளை அரிசிங்கிறாங்க. இதெல்லாம் போய் எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரில. இது சிறுதானிய பிரியர்களை அது டோட்டலாக வந்து ஏமாற்றுது, இது எரிச்சல் அடைய செய்யுது. இது இங்கே மட்டும் இல்லைங்க, சேலத்துலேருந்து வரும்போது திருச்செங்கோடு ரோடு டைவர்ஷனில் அங்கேயும் இதே மாதிரி கருப்பட்டின்னு போட்டிருக்காங்க. ஊருக்கு ஊர் இப்படி ஒன்று இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ஃபுல்லாக நான் 10ல் 9 ஐட்டம் சிறுதானியம் இருக்கிறது. அந்த ஈசிஆர் ரோட்டில் ஒன்று கூகுள் மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது ஒன்று தாங்க வந்து எல்லாமே 10 ஐட்டம் எடுத்துக்கிட்டால் 9 ஐட்டம் சிறுதானியமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு இன்னும் இதே மாதிரி ரெண்டாவது ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நலன்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாமே ஒரு 10ல் 8 ஐட்டம் வெள்ளை அரிசியாக இருக்குது. இதெல்லாம் போய் எங்கேன்னு சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் இங்கேருந்து குமாரபாளையத்தில் நலனில் வந்து 10ல் 9 ஐட்டம் வந்து சிறுதானியமாக இருக்குது. அது எவ்வளோ பரவாயில்ல. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில இது. ஆனால் நலன் வந்து சிறுதானிய உணவகம்னு போடல, சுத்த சைவ இது சித்த உணவகம் தான் போட்டிருக்கிறாங்க. அது சிறுதானிய பிரியர்களை வந்து இந்த மாதிரி ஹோட்டல் வந்து இழுக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளார போய் கேட்டால் எல்லாம் பெரும்பாலான ஐட்டம் வெள்ளை அரிசிங்கிறாங்க. நலனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் வெள்ளை அரிசி இட்லியை தான் போடுறாங்க. அந்த கருமத்தை போட்டதை ஏன் இப்படி எல்லாத்தையும் இப்படி அந்த கண்ட junk food ஐ போட்டு ஏன் இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்கன்னு புரியல. அது இந்த வீடியோ தயவு செஞ்சு இந்த ஹோட்டலில் ஓனர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் திருந்திங்க. முதல்ல சிறுதானிய உணவகங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க.
சாதா சைவ உணவகம்னு போடுங்க. சிறுதானிய உணவகம்னா எல்லா சாப்பாடும் உணவும் அங்கே சிறுதானியமாக இருக்கணும். எதுக்காக இந்த மாதிரி மக்களை இப்படி ஏமாத்துறீங்க? சிறுதானிய உணவு பிரியர்களை ஏமாத்துறீங்க நீங்கள். கண்டதை திங்க தான் உங்கள் ஹோட்டல் வரமா நாங்கள். கண்டதுன்னா நான் சிறுதானியத்தை பேசலை, நான் அந்த கண்ட ஜங்க் ஃபுட்டை பேசுகிறேன். நான் ஜங்க் ஃபுட்டை நான் அப்படி தான் நான் பேசுவேன். நான் அது கண்டது ஒரு அது வந்து இங்கிலீஷ் லெட்டர் ஓக்கு அப்புறம் வரதோட கேவலமான பொருள் அர்த்தம். சிறுதானிய உணவு பிரியர்களை இப்படியே ஊருக்கு ஊர் வந்து கருப்பட்டி இன்னும் இங்கே வந்து நாமக்கல் மெயின் ரோட்டில் குமரமங்கலம் தாண்டி இன்னொன்று இருக்குது. அங்கே கேட்டால் வெள்ளை அரிசி தான் இருக்குது. சிறுதானியம் யாரும் சாப்பிட்றதில்ல. அப்புறம் எதுக்கு சிறுதானிய உணவகம்னு போடுறீங்க? இதை வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஓனர்ஸு திருத்திங்க, போர்டை மாற்றுங்க. தயவு செஞ்சு சிறுதானிய உணவு பிரியர்களை தயவு செஞ்சு ஏமாற்றாதீங்க. என்ன நினைக்கிறீங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பார்வையாளர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.